ஐந்து மாவட்டத்திற்கு பரவலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. எங்கெங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை பெய்யும், எங்கெங்கெல்லாம் கனமழை வரைக்கும் பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் பரவலாக லேசான மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையுமாக நிச்சயமாக பதிவாகும். அதுவும் குறிப்பாக காலை முதல் மாலை வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவில் கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய இடங்களுக்கு மட்டும் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாகும். ஒரு நான்கு அல்லது ஐந்து மாவட்டங்களில் மட்டுமே இந்த மிதமான மழையும் எதிர்பார்க்கப்படுது. மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக காணப்பட்டாலும் இரவு அல்லது நள்ளிரவில் பகுதியாக மழை வந்து மாவட்டம் முழுவதும் இல்லாமல் பகுதியாக சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூரில் தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு பகுதிகள், தேனி, தென்காசியில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், கன்னியாகுமரியில் அவ்வப்போது மிதமான மழையும் ஆங்காங்கே பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் மலை பகுதிகளில் கண்டிப்பாக ஒரு மிதமான மழை உண்டு. கடலோர மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். ஆகவே ஒரு நான்கிலிருந்து ஐந்து மாவட்டங்கள் மட்டுமே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டமும் அனைத்து மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் கண்டிப்பாக வெயில் உண்டு. நிறைய பேர் பகலில் வந்து எங்களுக்கு ஒரு கனமழை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பகல் நேரங்கள், காலை நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. ஆகவே நம்ம இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரத்தில் வேணால் சில பகுதிகள் கடலோர மாவட்டத்தில் மட்டும் சில இடங்களில் மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் நமக்கு இரவு நேரங்களிலே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதாவது ப பகல் நேரங்களிலோ அல்லது காலை நேரங்களிலோ மாலை நேரங்கள் விட இரவு அல்லது நள்ளிரவில் மட்டுமே பெரும்பாலும் இந்த மிதமான மழை பொழிவுகள் இப்போ சொன்ன இந்த கடலோர பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் சில இடங்களில் வேணால் மழை எதிர்பார்க்கலாமே தவிர மற்றபடி அனைத்து மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் எப்போது கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தமிழ்நாடு முழுவதும் கனமழை பொறுத்தவரை செப்டம்பர் இரண்டாவது வாரம் முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் ஏழு வரைக்கும் மழை பகுதியாக மிதமான மழையும் ஏதேனும் சில இடங்களில் கனமழை மட்டுமே இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை வந்து பதிவாகும்.
ஒரே நாளில் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பில்லை. செப்டம்பர் ஏழுக்கு பிறகு படிப்படியாக நமக்கு மீண்டும் நமக்கு ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் எப்படி நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருந்துச்சோ அதே போல் செப்டம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் இறுதியிலும் கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்க்கும். தொடர்ச்சியாக நமக்கு தமிழ்நாடை தவிர மற்ற மாநிலங்கள் கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அதுக்கப்புறம் குஜராத்தில் கடுமையான வெள்ளப்பெருக்கு, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். குஜராத்தில் மட்டும் அதீத கனமழையானது பதிவாகும். அரபிக்கடலிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ச்சியாக நல்ல ஒரு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி ஒரிசா போன்ற பகுதிகளில் கடுமையான கனமழை நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் தீவிரமாக கொட்டி தீர்க்கக்கூடும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.